மனித வாழ்க்கை என்பதே திண்டாட்டம் தான், எங்களுக்கு கிடைச்சது அதான் சார் என்று தன்னுடைய முதல் வாதத்தை எடுத்து வச்சு கலக்கப்பெயார் புகழ் பேராசிரியர் பழனி அவர்களுக்கு பெருவாரியான கரகோஷத்தை கொடுத்து அவருக்கு ஆதரவு தெரியும். வாங்க சார்.
வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போது அழகு, முத்துச்சரம் போலே அதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு, பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. உண்மையாகவே tirunelveli பேரழகு. உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கம். ஒருங்கிணைந்த tirunelveli மாவட்டம், தென்காசி, tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரியை சார்ந்த B N I அன்பு உறவுகள் அத்தனை பேருக்கு எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வணிக பெருமக்கள் ஒருவருக்கொருவர் உதவுவதால் வந்த அந்த B N I அமைப்பு இன்னைக்கு உண்மையா சொல்லப்போனா பாரி tamil வளர்த்தான், காரி tamil வளர்த்தான், ஓரி tamil வளர்த்தான் என்பது பெருமை இல்லை. இன்றைக்கு வியாபாரிகளும் tamil வளர்க்கிறார்கள் ஒரு pattimandram வைத்து என்று அருமையாக செய்து கொண்டிருக்க உங்கள் அத்தனை பேருக்கும் மிகச்சிறந்த நன்றியை சொல்லி, உண்மையாகவே ஒரு அருமையான நடுவர், அழகான நடுவர், சிறப்பான நடுவர். தமிழ்நாட்டில் எத்தனையோ நடுவர்கள் இருந்தாலும் நூறு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து மக்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிற அருமையான அன்பு அண்ணன் madurai muthu அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நீங்க பாராட்டலாம். ஏன் அப்படி சொல்றோம்னா, நீங்க நகைச்சுவையை நீங்க கேட்டு ரசிக்கிறது வேற, நாங்களே பக்கத்துல உட்கார்ந்து ரசிக்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரே நடுவர் யாருன்னா madurai muthu ஒருத்தர் தான். நான் நிறைய நடுவர்களோட பேசியிருக்கேன். உண்மையாவே ரொம்ப அருமையா நல்லா ரசிக்கிறீங்க, அது ரொம்ப முக்கியம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், கரெக்ட்னா நீங்க கைத்தட்டுங்க. இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாடு மோசமா போச்சுன்னு நினைச்சவங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். ஆ, ஒரு உண்மையை சொல்லவா, தட்டினா அத்தனை பேர்ட்டையும் அந்த போன் இருக்கு. அது இல்லாம பிசினஸே இல்லை. உண்மைதானே சார்? என் பிறப்பே அதிசயமான பிறப்பே. எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஓடினாரு, நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து அந்த டாக்டர் சொன்னாரா, அது டோர் டெலிவரி. மூணு நாள் ஒரு நர்ஸை மூஞ்ச பார்த்து பயந்துருக்கு, அவ்வளோ கருப்பா இருந்திருக்கேன் நான். விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ண கடைசியாக அந்த மேக்கப் பண்ண சொன்னா எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீந்தாயாண்ணா. நான் எதுக்கும் கவலைப்படல. ஏன் தெரியுமா, அது வரைக்கும் நான் தான் கருப்புன்னு நினைச்சேன். அடுத்த நாள் அறந்தாங்கி நிஷா வந்து அவன் என்னைய விட கருப்பு. எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கு நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க வாழ்க்கை. உண்மையா பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருந்தா மனுஷ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஆனா எங்க சார் சந்தோஷமா இருக்க விடுறாங்க? வாழ்க்கை அப்படியா இருக்கு? எவ்வளவு பிரச்சனை சார். இவ்வளவு பெண்கள் இருக்கீங்கல்ல, நான் சொல்றது கரெக்டா இருந்தா கைத்தட்டுங்க. இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, சத்தியமா சொல்றேன், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எங்க வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நான் சமைக்க ஆரம்பிக்கேங்கிற ஒரு அக்கா கைத்தட்டுங்க பார்ப்போம்.
எங்க நடக்குது அப்படியோ தொட்டு கும்பிட்டாலும். ஏன்னா என் மனைவி அப்படி இல்லைங்க, உண்மையாவே சொல்றேன், சத்தியமா.
முதல்ல முதல்ல சமைக்க சமைக்கிறாள் இருந்தா கைதட்ட சொல்லுங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்ப்போம்.
முதல்ல சமைப்பீங்களா அண்ணன் கேட்கிற மாதிரி எல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற ஆளா இருக்கு.
பூரா ஆ பூரா பூரா ஆன்லைன் கோஷ்டிய
ஆனா உண்மையா சொல்றேன், போன வாரம் சனிக்கிழமை என் மனைவி என் காலில் வந்து விழுந்தா சார். பச்சையப்பாஸ் காலேஜில் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். சத்தியமா சொல்றேனே, போன வாரம் கனி சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா. எதுக்குன்னு கேட்கிறாரு அண்ணன், அதான் ஜோக்கு. உண்மையாவே ஏன் காலில் வந்து விழுந்தா? உண்மையா மாமா மேல இவ்வளவு பாசமா இருக்கேடி அப்படின்னு. சனிக்கிழமை சனீஸ்வரன் கோயிலுக்கு போலான்னு நினைச்சேன், நேரம் இல்லை. அங்க போய் விழுந்தான்னா உன் காலில் விழுந்தான்னு. ஆனா அதுக்காக அவ்வளவு சாதாரணமா நினைக்காதீங்க. ஆறு பவுனுக்கு ஒரு தங்க சங்கிலி போட்டிருக்கா, அது மூணு பவுன் டாலர். அதுல காஞ்சி காமாட்சி படம் கிடையாது, மதுரை மீனாட்சி படம் கிடையாது, காந்திமதி அம்மா படம் கிடையாது. என் படத்தை போட்டிருக்கா சார். கைத்தட்ட மாட்டேங்கிறானுங்க. ஒரு அக்கா கேட்குறது, உன் பொட்டாட்டி போட்டா நான் ஏன்டா கை தட்டணும்? ஆனா உண்மையாவே சொல்றேங்க, சத்தியமா ம மனைவியை மதிக்கிறவன் நானு. இவ்வளவு போட்டிருக்கே மாமா அவ்வளவு பிடிக்குமாண்ணே. இதை போட்டதுக்கு அப்புறம் தாண்டா காத்து கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டதுன்றான். ஆனா எனக்கு உண்மையாவே ரொம்ப சொல்றேங்க, ஒரு குடுகுடுப்புக்காரன் உங்க வீட்டுக்கு வந்தா எவ்வளவு உங்க காசு போடுவீங்க? இங்க ஐம்பது ரூபா போடுங்க.
ஒரு ஐம்பது ரூபா போடலாம்.
பாரதி நீங்க எவ்வளவு போடுங்க?
ஐம்பது ரூபா எடுக்கும். கொடு. அடுத்த ஆமாம், அடுத்த தடவை வரும்போது பார்க்கலாம் சாமி கொஞ்சம்.
நீங்க போட்டு ஐம்பது ரூபா எடுத்துருவா. நீ எவ்வளவுமா போடுவ? அஞ்சு ரூபா போடுவேன். எவ்வளவு சம்பாரிச்சாலும் அஞ்சு ரூபா தான் போடுவேன்.
இல்லை, அந்த பிள்ளை பக்கத்தில் அந்த பிள்ளை தான் குடு போய் அடிச்சுட்டு போகும்.
ஆனா உண்மையா சொல்றேங்க, நான் ஐநூத்தி ஒரு ரூபா போட்டேன்.
பா
உண்மையா ஐநூத்தி ஒரு ரூபா போட்டேங்க. ஒரு மாசம் முன்னாடி என் குடுகுடுப்பார ஒருத்தர் வீட்டுக்கு வாசல் வந்து நின்னாரு, ஐநூத்தி ஒரு ரூபா போட்டேன். ஏன் தெரியுமா? பழைய பாக்கியான்னு நினைக்காதீங்க, அவர் தான் என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து இந்த வீட்டுல சுடுகாட்டு காலி குடியிருக்குன்னாரு. நான் சொல்லியிருந்தா நம்ம கதை அன்னைக்கே முடிஞ்சிருக்கும் சார். எவ்வளவு பிரச்சனை சார், உண்மையா சொல் சார்.
ஐயா, நீங்கள் ஐநூறு ரூபா போடுவீங்கன்னா நாங்களே குடு குடு போக்காரனா வருவோமே உங்கள் ஊருக்கு. ஆ
ஐயா வேற லெவலுக்கு அடிங்க. ஆனா உண்மையாவே சொல்றேங்க, நான் எம்ஏ எம்பில் பிஎஸ்சி டாக்டரேட் பட்டம் வாங்கின பழனி பதினஞ்சு வருஷம் வாத்தியார் வேலை தான் பார்த்தேன். ஒரு ஆள் கைத்தட்டல அதுக்கு. பதினஞ்சு வருஷம் வாத்தியார் வேலை தான் பார்த்தேன். உண்மையா சொல்றேன், வாத்தியார் வேலை பார்க்குற பேராசிரியராக இருந்திருக்கேன் பதினஞ்சு வருஷம். தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்க அந்த பொம்பளை பிள்ளைங்க அழுவும். அந்த அஞ்சு மார்க் அழுவும் சார். அஞ்சு மார்க் தான் வாங்கியிருப்பான் நம்ம பையன். அதுக்கே சிரிப்பான், ஒண்ணுமே எழுதல முண்டக்கண்ண அஞ்சு போட்டிருக்கான் பாரு. வாழ்க்கையில கஷ்டம் இருக்குல்ல, உண்மைதானே சார்? இவ்வளவு பெண்கள் இருக்கீங்களா, நான் சொல்றது கரெக்டா இருந்தா கை தட்டுங்க. எல்லா பெண் குழந்தைகளுக்கும் அப்பாவை தான் பிடிக்கும், கரெக்டா கை தட்டுங்க. எல்லா பொம்பளை பசங்களும் அப்பாவை தான் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளவு மோசமா சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கம், சூப்பர்ரா தங்கம், வெறி கொண்டா தங்கம். யாரு? அப்பா. அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்க அக்கா தான்டா. சனியனை போற இடத்துல உசுறு வாங்கு, காசு கொடுமா, நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேன்பா. எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும், கரெக்டா இல்லையா? அது பதினாறு வயசு ஆகட்டும் நேரம் வருவான். வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருப்பான், மகிழ்ச்சியா இருப்பான். அப்பா வெளியில போயிருப்பாரு, வேலை போயிருப்பாரு, போன் பண்ணி விசாரிப்பாரு. யாருகிட்ட?
ஒய்ஃபு கிட்ட பொண்ணு வந்துருச்சா ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு எப்படி தெரியுமா கேட்பாரு? என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் பட்டு வந்துருச்சா, எங்க அம்மா வந்துருச்சா, இவ்வளவு கேட்பாரு. யாரு பொண்ண? பையனை எப்படி கேட்பாரு? துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனா அவன் அம்மா விட்டு கொடுக்காது. இப்பதான் வந்துட்டு இந்த பக்கத்துல வெளியில போயிருக்கான், பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லணும், அப்பா அண்ணன் வரல. இது போட்டு கொடுக்கதான் அதுக்கு வேலை. இந்த ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யார் தெரியுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான் சார், அம்மா ஒருத்தி தான். வாழ்க்கையில எவ்வளவு சிரமம் சார். இன்னைக்கு உண்மையா சொல்றேன், வாத்தியார் வேலை பார்க்குறேன்னு சொல்றேங்களே, உண்மையா சொல்றேன், ஒரு அம்மா குழந்தைய வளர்க்குற மாதிரி யாராவது வளர்க்க முடியுமா? ஒரு அம்மா குழந்தைய வளர்க்குற மாதிரி ஒரு அம்மா சொல்லிச்சு, என் பிள்ளை இருக்கானடி ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வர சொன்னா கூட எத்தனை தீக்குச்சி இருக்குன்னு எண்ணி பார்த்தாண்டு வாங்கிட்டு வருவான். அதுக்கு இன்னொரு அம்மா சொல்லிச்சு, போடி போக்கத்தவள, என் புள்ள இருக்கானே அதுல எத்தனை எரியுதுன்னு கொளுத்தி பார்த்தாண்டு வாங்கிட்டு வருவான். கொளுத்தி பார்த்து வாங்கிட்டு தான் அதுக்கு பேர் தீப்பெட்டியா?
இல்ல இந்த இடத்துல பாருங்கண்ணே, ஆண்கள் ரொம்ப சிரிச்ச முகமா இருக்கானே, என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
இன்னைக்கு தான் வெளியே சாப்பாடு, வெளி இடம்.
மகிழ்ச்சியா வந்திருக்கான்.
ஆனா இத்தனை பேர் சிரிக்கிற இடத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் சிரிக்காம உட்கார்ந்துருக்கார்.
ம் ஏன்
ஏன் தெரியுமா? பக்கத்துல ஒரு சம்சாரம் ரேச ஈண்டாரு. அந்த அம்மா ம் வாய மூடு.
இப்ப நேரடியா கேட்டுருவோம், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே மனைவிதான் வேணுங்கிற ஆண்கள் கை தட்டுங்க பார்ப்பான். அண்ணன் கை தூக்கிருக்காங்கன்னா அவங்க வீட்டம்மா பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். காலை மிதிச்சிருக்க அந்த அக்கா, அதுல தூக்கியிருக்காப்புல பட்டாரு. பாதி பேர் இவ்வளவு பேர் அமைதியா இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அடுத்த ஜென்மத்திலேயாவது ஒன்று நல்லதா வருதான்னு பார்ப்போம். ஆனா பெண்கள் அப்படி கிடையாது சார். ஏழு ஏழு ஜென்மத்திலும் இதே புருஷன் தான் அவங்க பெண்கள்லாம் கை தட்டுங்க. ஒரு அக்கா தலையில அடிச்சுக்குது. ஏன்க்கா அப்படியே? ஒரு அக்கா சொல்லுது, நீ கேட்டு போயிருவாடா கருவாப்பையில, நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி. ஆனா உண்மையாவே சொல்றேங்க, சத்தியமா சொல்றேன். ஆனா பெண்கள் நினைப்பாங்க, ஏன் இவ்வளவு பேர் ஒரு நாலஞ்சு பேர் கை தட்டினாங்க தெரியுமா? இதை விட இழிச்ச வாங்கி வேற எந்த ஜென்மத்துல கிடைப்பாரு? வாழ்க்கையில ஆண்கள் இழிச்சு வாங்கி தான் சார். அவ்வளவு சிரமப்படுறோம், எவ்வளவு சிரமப்படுறோம். உண்மையை சொல்றேன் சார், எல்லார் நெத்தியிலையும் பாருங்க, ஆண்கள் நெத்தியில எல்லாம் இஎம்ஐயா ஓடிட்டே இருக்கும். எப்ப கட்டுறது, எப்ப ஆரம்பிக்கிறது, எப்ப முடிக்கிறது, வாழ்க்கை அப்படிதானே சார் இருக்கு. ஆனா பெண்கள் பாருங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. பார்த்துக்கலாம் விடு, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியமா இருப்பாங்க. ஆனா நாங்க தினசரி வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொள்றோம் சார். உண்மையை சொல்லப்போனா வாழ்க்கைங்கிறது எங்க தொடங்கி எங்க முடியும்னு யாருக்கா தெரியுமா? ஊட்டி மலையிலேருந்து பஸ் இறங்குது, ஒருத்தன் டிரைவர் சீட்டு பின்னாடி உட்காந்து புலம்புறான், என்ன குடும்பம், என்ன மனைவி, என்ன வாழ்க்கைனா. மறுபடியும் பஸ் கிளம்புது, என்ன குடும்பம், என்ன மனைவினா. டிரைவர் சொன்னார், எனக்கு தான் ரெண்டு கண்ணும் தெரியல, பஸ் போகல, நம்பிக்கை வைடா. அன்னைக்கு ஒரு பஸ் tirunelveli யில இருந்து வேகமா எடுத்துருக்காங்க. ஒருத்தர் கீழே உண்டா, டிரைவர் சாவத்தை கீழே உண்டா வண்டி நிறுத்துங்க, டிரைவர் சாவத்தை கீழே உண்டா வண்டி நிறுத்துங்க. டிரைவர் சொன்னார், கண்டக்டர் விசில் அடிக்காம வண்டி நிறுத்த மாட்டேன், உளுந்ததே கண்டக்டர் தான்டா, நிறுத்தி தொலை. அன்னைக்கு ஒரு பஸ் பார்க்குற மதுரையிலேருந்து வேகமா போயிட்டு இருக்குங்க, மூணு விசில் அடிச்சாரு கண்டக்டர், வண்டியை நிறுத்தவே இல்லை. டிரைவர்கிட்ட போனார், யோ மூணு விசில் அடிக்கிற வண்டியை நிறுத்தாம போற. அதுக்கு அந்த ஆள் சொன்னார், ஆறு தடவை பிரேக் அடிச்சேன்டா, வண்டி நிக்காம போகுது, இரு ஒரு புளிய மரமா பார்த்து நிறுத்துறேன்.
சார் வாழ்க்கையில நீங்க உண்மையா சொல்லுங்க, இப்ப இங்க இருந்து மெட்ராஸ் போறீங்க, டிரைவர்கிட்ட போய் சார் மெட்ராஸ் போறேன், ஆம்னி பஸ் நல்ல பஸ்ஸா இருக்கு, இது வரைக்கும் நல்லா வண்டி ஓட்டுவீங்களா சார் கேட்பீங்க, கேட்க முடியுமா? எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு? பதினஞ்சு வருஷம்ன்றாரு வச்சுங்களேன். ஏதாவது ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் இருந்தாலும் என்ன சொல்லுவார்? இது வரைக்கும் பண்ணலை, இன்னைக்கு தான் பண்ணலான் இருக்கேன், உள்ள உட்காரு. இப்போ வாழ்க்கையே எங்கே தொடங்கி எங்கே முடியும்னு தெரியாது. ஆனால் எங்கே முடியும்னு தெரியாத விளையாட்டில் எவ்வளவு சிரமப்பட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறது எவ்வளவு சிரமம் சார். அன்னைக்கு அன்னைக்கு அப்பா ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா பையன் மூணு பேரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது ஒரு பள்ளி இருந்திருக்கும் இருக்கு. ஏய் சாப்பிடும்போது அப்ப என்ன சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்ல வந்து என்ன, ஒரு தட்டில் ஒரு பள்ளி கிடந்தது. இப்போ வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நினைச்சு பாருங்க, சின்ன சின்ன விஷயங்களை பொறுத்து கொள்வதால் தான் பெரிய பெரிய சாதனைகளை நம்மால் செய்ய முடியுது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அடைந்து கொள்ளால் தான் பெரிய பெரிய சாதனைகளை செய்ய முடியுதுன்னா, எவ்வளவு சிரமப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போனாலும் வாழ்க்கையில எல்லாத்தையும் அனுபவிக்கிறது நாங்க தான். ஒரே ஒரு பழமொழி சொல்றேன், ஆயிரத்தி பத்திர கோத்திர மல்லாத்திர கள்ளத்திர பிடிச்சிக்கணும் சாத்திர, நூத்து பத்திர கோத்திர வளைய பத்திர எண்ணெய் ஊத்துற மசாலாவை ஏத்துற, தத்தக பத்தக பத்திர ராத்திரில கத்துற காலில் மல்லாந்துக்கிறேன். ஏதாவது விளங்குச்சா? இது வரைக்கும்
எங்களுக்கு எங்களுக்கு இருக்கட்டும், முதல்ல உங்களுக்கு விளங்குச்சா?
அதான் தென்கச்சி சுவாமிநாதன் சொன்னாரு, கேட்கிறவங்களுக்கு புரியலனா தத்துவம், பேசுறவனுக்கே புரியலனா அது மகா தத்துவம்.
ஆ
ஆனா ஒரு விஷயம் சொல்லவா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. ஆயிரம் வருஷம் வாழ்வேன்னு ஆமை, ஆயிரத்திர பத்திர கோத்திர மல்லாத்திர ஆமை இப்படி இருக்க வரைக்கும் வாழும். மல்லாத்திர ஒரு கல்லை ஏத்துற புடிச்சுக்கணும் சாத்துற, ஆமை அடிச்சு கொண்டான் நம்மால். நூறு வருஷம் வாழ்வேன்னு மீன், நூத்து பத்திர கோத்திர வலைய போத்துற எண்ணெயை ஊத்துற மசாலாவை ஏத்துற, நல்லா மீனை வறுத்து எடுத்துட்டான் நம்மால். பத்து வருஷம் வாழ்வேன்னுச்சான் தவளை, தத்தக புத்தக பத்துற ராத்திரில கத்துற, ராத்திரில மழை காலத்துல கீ கீன்னு கத்திருக்கோம். ஒரு டூ வீலர்காரன் ஏற்றிட்டு போயிருப்பான், முடிஞ்சிடும். ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை ஆண்டுகள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தாங்கிறது தான் வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம் சார். உண்மையா சொல்றேன், அன்னைக்கு தஞ்சாவூர்ல சார் ஒருத்தன் தஞ்சாவூர்ல ஒருத்தன் சொல்லிருக்கான், உங்க வாழ்க்கையில் நீங்கள் ஆயுசு வரை உட்கார்ந்து சாப்பிடணுமா, நானூறு ரூபா எடுத்துட்டு வாங்க, நான் ஒரு வித்தையை சொல்லி தரேன் இருக்கான். எல்லாரும் போயிட்டாங்க சார், ஒரு லட்சம் பேர் கூட்டம். தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பயங்கர திடல், எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, ஒருத்தர் கிட்ட வந்து கேட்டு, நாலாயிரமா சார், நாற்பதாயிரமா? இல்ல, வெறும் நானூறு ரூபா தான், போங்க உள்ள போங்க. எல்லாருக்கும் சேர் போட்டிருக்காங்க, உட்காந்துட்டாங்க. எல்லாரும் சேர் போட்டு உட்கார வச்சுட்டு அந்த ஆள் ஒருத்தர் மேடையில் வந்து பேசியிருக்காரு. அந்த பாப்பா மாதிரி ஒரு ஆள் வந்து, எல்லாம் நானூறு ரூபா கொடுத்து எல்லாரும் வந்திருக்கீங்க, நீங்க ஆயுசு முழுக்கும் உட்கார்ந்து சாப்பிட்றேன், ஒரு விஷயத்த சொல்லி தரேன், கவலைப்படாதீங்க, இந்த சேரை எடுத்துட்டு போங்க, வீட்டுல போட்டு உட்கார்ந்து சாப்பிடுங்க, ஆயுசு வரைக்கும் நானூறு ரூபாய்க்கு உட்காந்தே சாப்பிடலான் இருக்கான். கடைசியில் தான் தெரிஞ்சிருக்கான் அவன் சேர் வித்திருக்கான்.
ஒரு சேர் ஒரு சேரை விற்கிறதுக்கு எவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ணுறான் பாருங்க. வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நினச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் கஷ்டம்தான். அப்போ கஷ்டம் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. மனிதனுக்கு பிரச்சனைன்னு ஒன்று இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனையே இல்லை. அதனால இவங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இந்த சேலையெல்லாம் கட்டியிருக்காங்கன்னா அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உண்மையாக பெண்கள் ஆண்கள் எல்லாத்தையும் தாண்டி மனித வாழ்க்கையே இன்னைக்கு தினசரி கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை நாம் அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். அதை தாண்டி தான் எங்கேயாவது சிரிக்க முடியுதா என்று பார்க்கிறோம் என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கொன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பினிலா உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனமையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோல ஒரு துன்பமில்லாத வாழ்வும் இறைவனின் பாதத்தில் அன்பும் பதினாறு செல்வங்களும் குடும்பங்கள் நிறைய பற்றி நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து, நெல் விளையிற இடம்னா அது தஞ்சை, இளநீ விளையிற இடம்னா பொள்ளாச்சி, பருத்தி விளையிற இடம்னா அது கோயம்புத்தூர். ஆனா வீரம் விளைஞ்ச மண்ணா திருநெல்வேலின்னு எப்பயுமே சொல்லுவாங்க. அப்படி வீரம் விளைஞ்ச மண்ணில் பிறந்த உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான நன்றி கலந்த வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது பட்டிமன்றத்தினுடைய இன்னைக்கு பெரிய சாதனை என்னன்னா, இந்த காலை பொழுதுல இவ்வளவு பேரும் கட்டுக்கோப்பாக தாயவே மதிக்காத இந்த காலகட்டத்தில் தமிழை மதிச்சு இத்தனை பேர் இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பெரிய தலைவணங்கி ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் இவங்களுடைய பேச்சாளருடைய ஆளுமை தான். இடையில ஒரு பேச்சாளர் லேசாக சுலோவாக பேசுகிறா கூட அந்த இடம் மக்கள் எந்திரிச்சிருவாங்க. அது அதே புலவில் அவர் ரைஸ்லேயே இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த வேகமாக பேசுறது. கடைசியில் பெண்களோடு ஆரம்பித்து முடித்தார். பெண்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கலாம் சார், எங்களுக்கு தான் திண்டாட்டம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், சாப்பிட்டு திடீர்னு சம்சாரத்தை கூப்பிட்றான், லட்சுமி என்னங்க இங்க வாமா, உன்னை கல்யாணம் பண்ணி முப்பது வருஷம் ஆச்சுமா. ஆமாங்க, இன்னைக்கு தாம ஒரு சமையலில் மாற்றம் தெரியுது. அந்த அம்மாவுக்கு படபடன்னு வேர்த்துருச்சு. என்ன சொல்றீங்க? முன்னெல்லாம் கருப்பு முடியாக கிடக்கும், இப்போ சாப்பாடில் வெள்ளை முடியாக கிடக்குமா. மனைவிக்கு என்ன தருவாங்க தெரியுமா? கிஃப்ட்டு wedding டே மோதிரம் கொடுப்பாங்க, இல்லை சேலை வாங்கி கொடுப்பாங்க, அதிகபட்சம் பூ வாங்கி கொடுப்பாங்க. பிரமிச்சு போயிருவீங்க. மன்னார் உள்ள ஒருத்தன் பண்ண சாதனை. மனைவிக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தான் தெரியுமா? மூன்று அடி நீளத்தில் சௌரி முடி கொடுத்தான் பிறந்த பிறந்த நாளுக்கு. அந்த அம்மா புரிய கூறுவட்ட மனுஷன் எங்கேயாவது ஏயா இப்படி ஐயா அனிமேஷன் ஆட்டுக்குட்டி மாதிரி வச்சுக்கிட்டு என்னையா வித்தியாசம், இதை போய் சௌரி முடி யாராவது கிஃப்ட் கொடுப்பாங்களா?
இந்த கிஃப்டை நானே செஞ்சேன்டி. நீங்களே செஞ்சீங்களா? எப்படி? சாப்பாடில் தினமும் ஒரு முடியா எடுத்து எடுத்து நானா நரம்புல கட்டினேன் என்றிருக்கான். அப்போ யாருக்கு சார் திண்டாட்டம்? அதை சொல்ல பாராட்டாட்டின் சிக்கல். அதான் சொன்னார். அவ்வளோ விஷயம் சார். இதை நாங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு எப்படி மெழுகுவத்தி எல்லாத்துக்கும் வெளிச்சம் தரும், மெழுகுவத்திக்குள்ளே ஒரு இருட்டு இருக்கும். அது மாதிரி நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுத்திட்டு நாங்கள் திண்டாட்டத்தை தான் அனுபவிக்கிறோம். இந்த பிஎன்ஐயில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நமக்கு பிடித்தவர்கள் நம்மோடு இருக்க நினைக்கிற விட நமக்கு பிடித்தவர்கள்லாம் நம்மோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட நலமோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பதான் ஒரு நட்புக்கு நல்ல அடையாளம். அதைத்தான் இந்த மேடையில் அவங்க செஞ்சிருக்காங்க. அதனால் அதுக்கு பாராட்டணும். வேகமாக இருக்கு இன்னைக்கு மனுஷ வாழ்க்கை, ஓடிக்கிட்டே இருக்கும், பரபரப்பாக இருப்பேன். பார்த்தீங்களா? அன்னைக்கு அவனுக்கு உடம்பு இல்லை, உடம்பு இல்லை சார், குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. சொட்டு சொட்டு சொட்டுன்னு பார்த்தேன் டயத்தை. பத்தே ஆளுக்கு ஆஃபீஸு. இந்த சொட்டு சொட்டு மூணு மணி வரைக்கும் சொட்டு சொட்டா தான் இருக்கும். படகுன்னு குளுக்கோஸை கலத்தினா கடகடன்னு குடிச்சு ஓட்டிட்டேன் வண்டி எடுத்துட்டு. வேகமாக தேவைப்படுது, வேகமாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. பார்த்தீங்களா? நல்ல வெயில், மயக்கப்பட்டு விழுந்துட்டேன் ஒருத்தன். அதை பார்த்து யாரோ சோடா வாங்கிட்டு வாங்க, சோடா வாங்கிட்டு வாங்க, ஐயோ அப்படின்னா ஒரு ஆள் குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி போய் சோடா வாங்கிட்டு வந்து யாருக்கு தரணும்? அவனுக்கு தான் அந்த மயக்கப்பட்டுக்கு. அதை பார்த்து டப்புன்னு உடச்சி இவன் கடை கடன்னு குடிச்சிட்டான். சுற்றி என்னண்ணே யாரா மயக்கப்பட்டு தான் எனக்கு படபடன்னு வருமுனே அப்படின்னு இருக்கான். ஏன்னா எங்களை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டாங்க. இப்போ ஒரு நடந்துச்சு பட்டுக்கோட்டைக்கிட்ட, இவங்களுமே வந்தாங்க. உண்மையிலே நடந்துச்சா, நகைச்சுவைக்கு இல்லை. உண்மையிலே இல வீட்டில் எங்களை பேச கூப்பிட்டாங்க சார். கல்யாண வீட்டில் காது ஊத்து வயசுல ஏதோ பேசிடலாம், இல வீட்டில் எப்படி? நான் எதுவும் ப்ராங்க் பண்ணுறாங்கன்னு நினச்சி, சார் இல வீட்டில் எப்படி சார் ஜோக்கு, கொஞ்சம் சோகமான ஜோக்கா சொல்லுங்கண்ணே. ஜோக்கை எப்படி சோகமாக சொல்ல முடியும்? இந்த டிவிலாம் சொல்கிறீங்களா அது மாதிரி சொல்லுங்கண்ணே. எங்களுக்கு எப்படி ஒரு அதோடையும் நம்பிக்கையோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அஞ்சாவது ஜோக்கு பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏழாவது ஜோக்கு யாரே சொரிஞ்சாங்க. யாருன்னு பார்த்தா டெட் பாடியே. உன் ஜோக்கை கேட்டு தான்டா செத்தான், எங்களை நிம்மதியாவது சாப்பிட்றான் அப்படின்னு. அது கிடையாது சார். எங்களுடைய நோக்கம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இன்னொன்று தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணாங்க. அது இன்னைக்கு காலகட்டத்துக்கு தேவை, அதுக்காக சொல்கிறேன். அந்த ரிசர்ச்சோடைய முடிவில் என்ன ஆச்சுன்னா, நன்றாக மனசு விட்டு உடல் குலுங்கி சிரிப்பவர்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இப்போ பிரமாதமாக அண்ணன் அவர்கள் மனித வாழ்க்கையே கொண்டாட்டமாக நீங்கள் எடுத்துக்கோங்க சார், கொண்டாட்டம் இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படி சொல்லி நிறைவு செஞ்சிருக்கார். திண்டாட்டம் தான், கொண்டாட்டமாக எடுத்துக்கோங்க, வேறு வழி கிடையாது. காலையில் எல்லாரும் தினந்தோறும் சொல்கிற பொய் என்ன தெரியுமா? How are you அப்படின்னு ஃபைன் அப்படின்னா. உண்மையிலே ஃபைனாவாக இருக்கும்? எல்லாரும் சொல்கிற பொய் தானே சார், ஃபைனாவாக இருக்கும்? எங்கேயாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால் இந்த மேடை எங்களுக்கு பிடிச்சமான மேடை. யாரும் கலைஞ்சு போல. சொல்லும் போதே ஐயா முன்னுக்கு வந்தார், ரொம்ப மகிழ்ச்சி. அவர் புது போன் வாங்கியிருக்கார், நாலு பேர் பார்க்கட்டுமேன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை.
மனித ஆசைகள் வந்து இருக்கத்தானே செய்யும். ஐயா பரவாயில்ல, ஒரு ஊரில் நடந்தா சொன்னால் நீங்களாம் எந்திரிச்சுட்டு கை தட்டுவீங்க. இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு அஞ்சு பவுனில் மோதிரம் வாங்கினேன் சார். அஞ்சு பவுனில் மோதிரம் வாங்கிட்டு யாரா பாராட்ட மாட்டாங்களான்னு சொல்லி எல்லாரும் முன்னுக்கு முகத்தை முகத்தை சொரிஞ்சு சொரிஞ்சே பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கீங்க? அங்கே ஒரு ஆள் அதை சொல்லி வே மோதிரத்தை காமிச்சிட்டேன் பாரு அப்படின்னு எல்லாமே வரும். யாரும் கேட்கல. டீ போட்டு டீ எடுத்து கொடுக்குறேன், நல்லா இருக்கீங்களா என்ன, ஆ இடது பக்கம் போங்க அப்படின்னு வலது கையில காமிக்கிறான். மோதிரத்தை பார்ப்பாங்கன்னு எவனும் பார்க்கல. ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி எவனும் மோதிரத்தை பாராட்டலன்ட்டு ஒரு படுத்துட்டான். பத்து மணியை போல படுத்து தூங்கிட்டான். பன்னெண்டு மணிக்கு அந்த ஊரில் ஒரு பதிமூணு வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சுங்க. ஐயோயோ ஐயோயோன்னு ஓடி இருக்காங்க. கோ ஒல்லுன்னு தண்ணியை தூக்கிட்டு வர்றேன். அப்போ இந்த மோதிரக்காரன் குறுக்க போய் இந்த வீட்டில் ஊற்றுங்க, ஹலோ இந்த வீட்டை அமர்த்துங்க அப்படின்னு இருக்கான். அப்போத்தான் ஒரு கிழவி முன்னுக்கு வந்து, தம்பி முருகேசா மோதிரம் புதுசாடா. ஆட கூறுகட்ட கிழவி, இந்த காலையில கேட்டால் நான் எதுக்கு பதிமூணு வீட்டுக்கு தீ வைக்கிறேன் அப்படின்னு இருக்கான். தீ வச்சதே அவன். பார்த்தியா, ஒரு இது ஒரு பாராட்டாட்டி என்ன ஆகும்? ஐயா அந்த போட்டோவை அழிச்சிருப்பார். இப்போ நான் போட்டோ எடுத்ததுக்கு நம்மளுக்கு ஒரு ஜோக்கு ஒரு ரெடி பண்ணி பேசிட்டானே. இன்னைக்கு தேவைப்படும் சார். இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. இந்த கைபேசியெல்லாம் வந்து எதுக்கு பயன்படும்? நல்ல செய்திக்கு பயன்படுத்தணும். இந்த மாதிரி பிஎன்எல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்குது, வாங்க எல்லாம் கலந்துக்குங்க. இதுக்கு தான் செய்தியை பரிமாறுறதுக்கு இந்த மொபைல் வேணும். ஆனால் அதுக்காக பரிமாறதுக்கு வச்சுருக்கோம் எதோ.